அந்த காசை நீ ராதே செல்ல போறான் போறான்டா யாரே சிஎஸ்கே கம்பீர வழங்க போறான்டா மாடல ஊருக்கு வந்து நல்ல மார கத்துறேன் பீஸ் நல்ல மார சூப்பர் மார இது யாருக்கெல்லாம் ஐயதென பாத்து பாத்து பண்றாரு மார சூப்பர் மார அருமையான மார என்ன கொடுக்கு என்ன கொடுக்கு சாந்தமா கேக்குறான்

முதலமைச்சர் செல்வா கடிகோரி மற்றும் பத்திரக்கு அமைச்சர் மூர்த்தி மலனும் ஒரு தங்க பி வி ராஜ செல்வனும் ஒரு அண்ணா அருமையான மாடு வெற்றி பெற்று மாடா சூப்பர் பிடிச்சி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா

சட்டமன்ற உறுப்பினர் வழங்க சூப்பர் வீடு வெற்றி பெற்ற அருமையான மாடு அருமையான வீடு மாடு சூப்பர் வீரர் சூப்பர் வீரர் வெற்றி பெற்றார் சிவகங்கை கேட்டியார் மாடு மாண்பு அமைச்சர் பிடிஆர் டி ஆர் பழனிவேந்தியார் தங்க காசு அருமையான வீரர் அருமையான கலை நல்லா புடி விட்டாத ஒரு குடி மட்டும் எக்ஸ்ட்ரா வீரர் சூப்பர் காலை சூப்பர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா சூப்பர் வீரர் மாண்பு அமைச்சர்கள்